சைத்தான்களின் தலைவன் இப்லீஸ் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விஷயம் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்லீஸ் தன்னுடைய சிம்மாசனத்தை நீரின் மேல், அதாவது கடலின் மேல் அமைத்தான். பின்னர் அவன் தன்னுடைய படையை, அதாவது சைத்தான்களை அனுப்புகின்றான். தன்னுடைய படையிலிருந்து ஒரு Shaitan இப்லீஸிடம் வந்து தான் இன்று செய்தவற்றை கூறுகின்றான். அதற்கு தலைவன் இப்லீஸ், நீ எதையும் பெரிதாக செய்யவில்லை என்பதாக சொல்லிவிடுகின்றான். இன்னொரு Shaitan இப்லீஸிடம் வந்து, நான் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை மூட்டிவிட்டு இருவரையும் பிரித்து விட்டேன் என்பதாக சொல்கிறான். அப்போது தலைவன் இப்லீஸ் அந்த சைத்தானை நெருக்கமாக அழைத்து, நீயே சிறந்தவன் என்பதாக புகழ்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அனைத்தையும் விட கணவன் மனைவியின் ஒற்றுமை சிறந்தது. சொல்லப்போனால் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்படுவது பிரச்சனையின் ஆரம்பம் என்பதாகவே சொல்லலாம். இதனால் தான் இங்கு பல குடும்பங்களில் பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது. அதனால்தான் இப்லீஸ் அந்த இடத்தில் சந்தோஷமடைகின்றான். அல்லாஹ் இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.